இன்று நாம் சின்னு என்ற ஒரு சின்னஞ்சிறிய விதை உலகத்தை பற்றி எல்லாவற்றையும் தெரிஞ்சு கொள்ள ஆசைப்பட்ட ஒரு மிகச் சிறப்பான கதையை கேட்கப் போகிறோம். அவனது கற்றல் ஆர்வம் அவனை எப்படி வியக்கத்தக்க வழிகளில் வளரச் செய்தது என்று பாருங்கள். கதையை கேட்டுவிட்டு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பகிரவும். சின்னு என்ற சின்ன விதை பூமியின் ஆழத்தில் இருந்தது. அவனுக்கு உலகத்தை அறிய ஆசை. பூமி தாய் அவனை மெதுவாக தழுவினாள். பொறுமையாயிரு என்றாள்.
சூரிய மாமா தன் கதிர்களை அனுப்பினார். வெளிச்சம் உனக்கு வழிகாட்டும் என்றார்.
நீர்ப்பாட்டி மென்மையாக நனைத்தாள். நீர் உனக்கு வலிமை தரும் என்றாள்.
சின்ன மண்ணை பிளந்து ஒரு சின்ன இலையோட வெளியே வந்தான். உலகம் வியப்பா இருந்தது. காற்று அண்ணன் மெதுவாக வீசினான்.
புதிய இடங்களுக்கு வா என்றான்.
வண்ணமயமான பூக்களை சின்னு பார்த்தான். நாங்கள் பலவிதமான அறிவுகள் என்றன.
ஒவ்வொரு பூவும் தன் நிறம், மனம் பற்றி சொன்னது. சின்னு ஆர்வமா கேட்டான். சின்னு ஒரு பெரிய மரத்தை கண்டான். அது பல கதைகள் சொன்னது. மரத்தின் இலைகள் கிசுகிசுத்தன. கடந்த காலமும் நிகழ்காலமும் அறிவே.
சின்னு நதியோரம் சென்றான். மாற்றம் ஒன்றே மாறாதது என்றது நதி. நதி தன் பயணத்தையும் தடைகளையும் பற்றி பேசியது. சின்னு யோசித்தான்.
சின்னு ஒரு புத்தகத்தின் அருகே ஒரு புழுவை கண்டான். புத்தகங்கள் அறிவின் சுரங்கம் என்றது.
புத்தகப் புழு பல கதைகளை சொன்னது. சின்னு படிக்க ஆசைப்பட்டான். நாட்கள் செல்ல செல்ல சின்னு வளர்ந்தான். அவன் நிறைய விஷயங்களை கத்திருந்தான்.
ஒவ்வொரு புதிய விஷயமும் சின்னுவுக்கு சந்தோஷம் தந்தது. அறிவு இனிமையானது.
சின்னு தன் அறிவை மற்ற சிறிய செடிகளுக்கு பகிர்ந்தான். கல்வி உதவுகிறது.
கற்றலுக்கு முடிவே இல்லை என்று பூமி தாய் மீண்டும் சொன்னாள். சின்னு இன்னும் நிறைய கற்க கனவு கண்டான். உலகம் ஒரு பெரிய பள்ளி.
சின்னு சந்தோஷமா வளர்ந்தான்.
கல்விதான் உண்மையான வாழ்க்கை. இதுதான் கற்றுக்கொள்ள விரும்பிய சின்னு என்ற சின்னஞ்சிறிய விதையின் அற்புதமான கதை. கற்கும் ஆசை நம்மை மிகச் சிறப்பாக வளரவும் மலரவும் உதவுகிறது என்பதை அவன் நமக்கு காட்டினான். எப்போதும் ஆர்வத்துடன் இருங்கள், அறிவை தேடுங்கள். ஏனென்றால் கல்விதான் எல்லாவற்றிலும் பெரிய சாகசம் ஆகும். வாவ், இந்த கதை எப்படி இருந்தது குட்டீஸ்களே? நல்லா சிரிச்சிங்களா? இப்படி நிறைய கதைகள் நம்ம KDSV Stories சேனலில் ரெடி ஆயிட்டிருக்கு. உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் KDSV Stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த கதை வரைக்கும் சிரிச்சுக்கோங்க, சந்தோஷமாக இருங்க. பை பை. அன்புடன் KDSV Stories.